மங்கை சேவைக்கான பதாகையை திறந்து வைக்க ஆர் சிறப்பு விருந்தினர் திருமதி ஊர்வசி அவர்களது புதல்வி இருவரையும் அன்புடன் அழைக்கிறேன் புதல்வி திருமதி தேஜாலட்சுமியை அன்புடன் வரவேற்கிறேன்

எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு சார் ராஜ் சார் பேசுவோம் பிகாஸ் ஒரு குழந்த பிறந்த உடனே தான் ஒரு அம்மாவும் பார்க்குறாங்க ஏன்னா அந்த வயதில் பார்த்தால் எனக்கு பத்து வயசு எப்படி போட்டுருக்க பாருங்க ட்ரெஸ்ஸு ஏன்னா இந்த ஆகஸ்ட் வந்தால் தான் எனக்கு பத்து கம்ப்ளீட் ஆகும் என் பையன் வயசு சார் சார் அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் பொண்ணு இருக்கும்போது இப்போ நான் கொஞ்சம் தள்ளி நினைக்கிறேன் ஏன்னா இதை விட பியூட்டி ஆகிட்டா நெக்ஸ்ட் அவன் ஹீரோ நினைக்கா தமிழ் மலையாளம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது ஸோ மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலை கிடச்சோடனே எனக்கு இந்த இருபத்தோரு வயசு யாருக்கும் தெரியாமல் பண்ணலன்னு நினச்சேன் என் பையன் தான் காப்பாற்றிட்டு இருக்கான் டென் இயர்ஸ் மாதம் ஓகே ஸோ இப்போ நம்ம கதைக்கு வருவோம் ஸோ இது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலோட தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங் டைமில் இருந்து இருக்குது ஏன்னா இந்த வட ஒரு அட்ராசிட்டியோட இதயம் மாதிரி எல்லாருக்கும் தெரியும் அண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் சினிமா பீப்பிளை பொறுத்த வரைக்கும் வடபெண்டிக்கு இந்த பக்கமும் வடபெண்டிக்கு அந்த பக்கம் நடுவில் இந்த முருக காப்பாற்றிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி எவ்வளோ அவசியங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன மாதிரி வந்து ரொம்ப கேர்லெஸ் மதர்ஸ் லைக் ஒரு செல்ஃபாக பார்த்துக்கிறதுக்கு எங்கள் அம்மா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அதெல்லாம் பரவாயில்ல எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடுவாங்க பத்து குழப்பம் அம்மா உங்க நீ வானுமானா கேட்க மாட்டாங்க ஸோ அந்த மாதிரியே நான் மதுரானதுக்கப்புறம் அவள் இருமுன்னா எனக்கு பிரச்சனை அவள் பிறந்த அந்த தருணம் என் மனசில் என்றைக்குமே இருக்கு அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசில் என்னைக்குமே இருக்குது அவ்வளவு ஞாபகமான ஒரு ஒரு என்ன சொல்ற அந்த நிமிடங்கள் அந்த பல நொடிகள் இவ்வளோ ஞாபகம் மற்ற இதுலேயுமே எனக்கு இல்லை ஸோ இந்த மகப்பேருங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம் சில பேருக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாம் வந்து அந்த காலத்தில் சினிமாக்களே பாருங்கள் பெத்துக்காதவ அப்படி இப்படிலாம் திட்டுறது ஒரு பெரிய விஷயம் அப்போவும் ஆண்களுக்கு தான் பிரச்சனையானு யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கல பட் இன்னைக்கு எல்லாமே விரல் நொடியில இந்த மாதிரி ஹாஸ்பிடல்ஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம் கொஞ்சம் ஈஸின்னு சொல்லக்கூடாது அதற்கான ப்ராசஸிங் இருக்கு இருந்தாலும் எனக்கும் அம்மாவும் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு ஒரு தைரியம் அண்ட் அது எல்லாமே இப்போ நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும் லைக் யூகே எல்லா இடத்துலயுமே அப்படிதான் அப்படி மத் மத்தபடி சில கொமர்ஷியல் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் கொமர்ஷியல் பிளேசஸ் அந்த ஒரு இடம் போய் இறங்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் பட் நம்ம ஊரும் வழக்கப்படி குழந்தை பேருக்கு ஒரு தனி ஹாஸ்பிடல் இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிடல் அந்த மாதிரி தனித்தனியா தான் முக்கிக்கப்பட்டுருக்குது நம்மளுக்கு இது யூஸ்டாயிடுச்சு பழகி போச்சு பட் இப்போ சிம்ஸ்ல ஏற்கனவே இருந்தது இந்த பஸ் எல்லாமே பட் மற்ற விஷயங்களுக்காக தான் எஸ்பெஷலி கோடியோ டிபார்ட்மெண்ட்டை நான் அதுக்காக தான் முதல்ல வந்து பிகாஸ் டாக்டர் பாஷிசார் மாதிரி ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நினைத்த பொக்கிஷன் அவர் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லி தான் என்னுடைய உறவினர் செல்வி இருக்குது அந்த ப்ராப்ளத்துக்காக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு அதாவது அவர் சர்ஜரியே இல்லாமல் அவர் ட்ரீட் பண்ணார் ஸோ அப்படி தான் சிம்ஸோடு நான் வந்து ரொம்ப நெருக்கமானேன் அப்புறம் எங்கள் வீட்டு குழந்தைங்க பல பேர் அங்கே படிக்க ஆரம்பித்தாங்க பல பல கோர்ஸஸ் ஸோ ஒரு ஒருவித நம்பிக்கை அண்ட் வீட்டில் இருந்து ரொம்ப நீரான இடம் எனக்கு ஷூட்டிங் பிளேசஸ் இந்த ஏரியாவில் எங்கேயா இருந்தாலும் ஒரு திடீர் செக்அப் அந்த பக்கம் எல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுடைய என்ன சொல்கிறது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இங்கே வரல என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படி வர்றதில்லை பட் சின்ன நட்புங்கிறது என்றைக்குமே நினைக்கும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாரும் தெரியும் யே ரொம்ப சீரியஸாக இருக்கீங்க அது சொன்னது கரெக்டாக இல்லையா ஓகே இப்போ அதனால ஒரு ஹாஸ்பிட்டல்லே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் கேஸ்ட்ரோண்ட்ரோலஜிஸ்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஐ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்ற இஎன்டி ஆகட்டும் எல்லாமே ஒரு இடத்துல வந்தா நம்ம வந்து எல்லா எல்லாமே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் எல்லாம் நிறைய டெஸ்ட் எடுத்துருவாங்களோ ஊசி போட்டுருவாங்களோ எனக்கெல்லாம் இருந்தால் மயம் கத்தி எடுத்து எடுத்துக்காமிச்சா பயம் கிடையாது என்ன நான் ஊசி எடுத்துகிட்டு வந்தீங்க நான் ரொம்ப சீக்கிரத்தில் இல்லைங்க கவுத்துடலாம் அதுக்கு ஏன் பொண்ணு இல்லாமல் தைரியம் சொல்கிறது ஒரு மிரட்டணும் அம்மா ஒரு ஊசி போட்டு சரி போ நம்ம இது சொல்லலாம் இப்படியேதான் ஸோ எனக்கு இருக்கிற சிஇ சூரஜ் இது சிரிச்சிட்டு இருக்காரு அவருக்கு தெரியும் ஒன்றும் வலிக்காது சேச்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை சேச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐவியை போட்டார்

அவங்களும் அலர்ட் ஆவாங்க ஒரு பிரச்சனைன்னா உடனே போய் பார்க்கணும் பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம கண் நேராக இருக்கு நம்பிக்கையான டாக்டர்ஸ் இருக்காங்க ஸோ அது பார்க்கணுங்கிறத நில சொல்கிறேன் நீங்கள் யாருமே வந்து சின்ன பிரச்சனை இருக்காம பெரிய பிரச்சனையாக அது வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஒரு ஒரு இருந்தால் நம்ம சும்மா சின்னதாக மடியில் வச்சு அப்படியே மூடி வச்சிடணும் பார்க்க மறுனா என்ன பண்ணுறோம் பெட்டமேட் ஆக வரும் ஸோ அந்த மாதிரி வியாதிகளை நம்மளுடைய வியாதின்னு சொல்லலை சில சில உடல் உபாதைகளை கேர்லஸ் விடாம அந்த ஸ்டார்டிங் டைம்லயே வாங்க நம்ம பெரிய பிரச்சனை ஆகிட்ட இப்போ இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க இவங்க இப்படி மெடிசன் சாப்பிட சொல்றாங்கன்னு நம்ம வரதப்பட ஸோ எனக்கு பொதுவா தெரிஞ்சது இவ்வளவுதான் ஆனா என்ன கே நிறைய டாக்டர்ஸ் கிளகா காத்துக்கிட்டு இருக்காங்க நான் வழக்கம் போல ஒரு ஷூட்டில இருந்து रिक्वेस्ट பண்ணி வந்திருக்கேன் எல்லார்கிட்டே மன்னிவு கேட்டு நான் இப்போ ஓடிப் போறேன் என் பொண்ணையும் என்ன சொல்லிடுறேன் இந்த பன்னாட்ட மகளே தினத்து கொண்டாடுறதுக்காக சிம்ஸ் சிம்ஸ் பெண்மை அப்படின்னு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஆப்ரேஷன் கைது காலம் இருந்தது அதுக்கு பெண்மைன்னு ஒரு பேரிட்டு அதாவது ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து பெண்மை அடைஞ்சு அப்புறம் தாய்மை அடைஞ்சு அப்புறம் பாட்டி தாத்தா அப்படி ஒவ்வொரு புஷின் வரும்போது அவருடைய பொறுப்புணர்வை உணர்த்துறதுக்காக இந்த டிபார்ட்மெண்ட்ல பிரிச்சிருக்கும் சிம்ஸ் துளிர் சிம்ஸ் மங்கை சிம்ஸ் மிராக்கல் நெஸ்ட் அதாவது ஐவிஎஃப் இப்படி இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி அதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் தான் வந்து ட்ரைனிங் ஆயிருக்காங்க அத வந்து மக்களுக்கு போய் சேரணும் இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் சீன்ஸ்ல இருக்குங்கிறதுக்காக டாக்டர் சந்தியா வாசன் டாக்டர் பட்டேல் அவங்க ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் இருக்காங்க அதை பத்தி அவங்க பேசுவாங்க

மகள்ல் அ ஒரு அண்ட் சிம்மே சோ தட் இஸ் மகள் அண்ட் ஒன்ஸ் மன ஆர் அப்புறம் அவங்களோட மென்ஸ்ட்ரல் கம்ப்ளைண்ட்ஸ் அவங்களோட ஃபுல் ஜெர்னி த்ரூ அவுட் ரிப்ரடக்டிவ் ஏஜ் பீரியட் ஸ்டாப் ஆனதுக்கு அப்புறம் மெனோபாஸ் அந்த மெனபாஸ்க்கு அப்புறம் வர பிரச்சனை மென்டல் ஹெல்த் சோஷியல் ஹெல்த் இது எல்லாமே குட் டூ தான் சிம்ஸ் மங்கை அது அதுக்கப்புறம் டியூரிங் திஸ் ஜேர்னி அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க ஸோ இந்த ப்ரெகனன்சி வந்து ஒரு ஹோல்சேல் அப்ரோச் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தூவர்ட்ஸ் நார்மல் டெலிவரி தான் கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு நோக்கத்துல துணி இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் வெரி ஹாப் அப்ஸ்டியூஷன் எக்ஸ்போர்ட் டுவெண்ட்டி ஃபோர்ஸ் நீங்க இருப்பாங்க சோ அதுல வந்து அவங்களுக்கு ஆன்டினியூட்டி கிளாஸஸ்ல இருந்து அவங்களோட செக்அப்ஸ் எல்லாமே வந்து ஒரு பேக்கேஜாக கொடுத்துட்டு ஸ்மிதா அவங்களோட டெலிவரி கொண்டு போறதுக்கு தான் தொழில் அண்ட் இதெல்லாமே பண்ணும்போது சம்டைம்ஸ் அவங்க பிரெக்னன் ஆக முடியாத பட்சத்துல அவங்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி அப்புறம் டெக்னாலஜியில வந்து வாட் இஸ் லேட்டஸ்ட் லேட்டஸ்ட் ஸோ இருக்கிற எல்லா வந்து நமக்கு ரொபோட்டிக் சர்ஜரி அண்ட் காஸ்மெட்டிக் கைனகாலஜி இது ரெண்டுமே வந்து லேட்டஸ்டா ஹவ் ஸோ வேர் வி வீடு ரொபாட்டிக் சர்ஜரி வந்து லைக் கர்ப்பை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா வந்து இன்னைக்கே காலையில அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணி அடுத்த நாள் வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு டெக்னாலஜி தான் ரொபோட்டிக் हिस्ट्रेक्टमी रोबोटिक सर्जरी एंड कॉस्मेटिक गायनेकोलॉजी प्रेगनेंसी में वंदर तो अपना आंगल को वंदर बॉडी चेंजेस वर्क आदो वंदर बिफोर आंगल प्रेगनेंसी के मुनार ये बिर ना आंगल आदि ना अंदर शेप ले कुंड वाले वी हैव समथिंग कॉल्ड एस कॉस्मेटिक गायनेकोलॉजी सो इधर वंदर एस अ होल्स एन अप्रोचेस सिंस पेन में वी हैव डॉक्टर एरिका हु इज द आईवीएफ लीड आंगल इनफर्टिलिटी पति सोलो आई एम डॉक्टर एरिका पटेल So before starting adding to what ma'am said, our dream of starting Sims Pennai was that whenever in her entire life a woman needs to go to a hospital for any problems, they can only find every single thing under one roof, under one department. She walks into this department, we have experts in every aspect of the woman's life. They will provide solution. We have state-of-art facilities inside. We have a very advanced IVF and fertility lab inside, and many many advanced technologies like we do genetic testing for so women. We have. Many uh, from men who are not able to uh, produce sperms, we have very advanced microscopic surgeries that are done in order to provide them with a pregnancy and a baby and then take care of the baby under the immunity. Yeah.